தமிழகத்தில் இப்போ டாப் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற நிகழ்ச்சி தாங்க சூப்பர் சிங்கர் சீசன் 6. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சுற்றுகள் நடந்துட்டு வருதுங்க. இப்படி இருக்கும்போது இந்த வாரம் சூப்பர் சிங்கர் சீசன் 6ல் நடுவர்கள் ஏட்டிக்கு போட்டி வாரம்னு தொடங்கியிருக்காங்க. அதுக்கான ப்ரோமோவும் இப்போ வெளியாகிருக்குங்க. சூப்பர் சிங்கர் சீசன் 6ன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தாங்க. இவங்க இந்த சுற்றுல ரொம்ப நல்லாவே கலக்கியிருக்காங்க. அவங்க இந்த சுற்றுல என்ன பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஏட்டிக்கு போட்டி சுற்றுல ராஜலட்சுமியும் ரக்ஷிதாவும் கமல் நடித்த பஞ்சதந்திரம் படத்துலேருந்து வந்தேன் வந்தேன் நானே வந்தேன்னு ஒரு பாடலை தேர்வு பண்ணி பாடியிருக்காங்க. இந்த பாட்டில் ரம்யா கிருஷ்ணனும் சிம்ரனும் எப்படி பாட்டு பாடி கமல்ஹாசனை தொல்லை பண்ணுவாங்களோ அதே போல் ரக்ஷிதாவும் ராஜலட்சுமியும் செந்தில் கணேசை பாட்டு பாடி ஒரு வழி பண்ணிட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கும்போது செந்தில் கணேசை ராஜலட்சுமி தலையிலேயே அடிச்சிருக்காங்க. இதை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருமே வயிறு குலுங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டு முடிஞ்சதும் செந்தில் கணேஷ் நான் தான் புள்ள ஜெயிக்க போகிறேன்னு சொல்ல, அதுக்கு ராஜலட்சுமி I love you மாமான்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த ராமர் அட வின்னர் யாருன்னு தெரிஞ்சு போச்சுப்பா, அடுத்த போட்டியாளர்களை வர சொல்லுங்கன்னு சிரிச்சிட்டே சொல்கிறாருங்க. நடுவர்கள் ராஜலட்சுமியோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக இதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு ராஜலட்சுமியும் எனக்கும் சினிமா பாட்டெல்லாம் பாட முடியும்னு மகிழ்ச்சியில் சொல்லியிருக்காங்க. எப்படியோ இந்த வாரம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி ரொம்பவே களை கட்ட போகுதுங்க. செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி சூப்பர் சிங்கர் டைட்டிலை வின் பண்ணுவாங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.